அனைவருக்கும் வணக்கம். ப்ளம்ஸ் ஊட்டி ஆப்பிள் ஜூஸ் போட போகிறோம். ஒரு கேஜி இது ஊட்டி ஆப்பிள் இருக்குது. சர்க்கரை வந்து ஒரு கால் கேஜி எடுத்துருக்கோம். அரை லிட்டர் பால் எடுத்துருக்கோம். ஒரு பியூரான ஜூஸ் தான் போட போகிறோம். இதை கட் பண்ணிட்டு சூப்பராக ஜூஸ் போட்டுடலாம். இந்த ஊட்டி ஆப்பிள் பார்த்திங்கன்னா ப்ளம்ஸ் ஊட்டி ஆப்பிள் சொல்லுவாங்க. இதில் வந்து பெனிஃபிட்ஸ்லாம் நிறைய இருக்குது. இந்த ஆப்பிள் வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த ஆப்பிள் வந்து இப்போ கட் பண்ணிட்டு ஜூஸை போட்டுடலாம். ப்ளம்ஸ் ஊட்டி ஆப்பிள். ஓகேங்களா? சர்க்கரை கால் கிலோ, பால் அரை லிட்ரு, ஒரு கேஜி பழம். இப்போ ஜூஸ் போட்டு க்ளீனாக கட் பண்ணி ஜூஸ் போட்டுடலாம். இப்போது கட் பண்ணியாச்சு. இது போல் சின்னதாக ஒரு கொட்டை இருக்கும் உள்ள, அந்த கொட்டையை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. ஓகேங்களா? இது போல் பழம் வந்து நல்லா பீஸாக வரும் பழம். இப்போ நம்ம பால் ஊற்றிடலாம். பால் ஊற்றிட்டு சர்க்கரை வந்து பாதி போடலாம். பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? மூடி போட்டு ஜூஸ் போட்டுடலாம். ப்ளம்ஸ் ஊட்டி ஆப்பிள் ஜூஸ் போட்டாச்சுங்க. வடி வடிகட்டிடலாம். அதில் தோல் தான் இருக்கும், மற்றது ஒன்றும் கிடையாது. தோல் இருக்கும், அந்த தோல் வந்து எடுத்தெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ க்ளீனாக வடிகட்டிங்க. ப்ளம்ஸ் ஊட்டி ஆப்பிள் ஜூஸு. தண்ணிலாம் ஊற்றல, பியூராக வந்து ஒரு மில்க் தான் போட்டிருக்கோம். சர்க்கரை போட்டிருக்கோம், வேறு எதுவும் சேர்க்கலைங்க. ஓகேங்களா? அப்படியே எல்லாம் க்ளீனாக வடிகட்டிடலாம். ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணியாச்சுங்க. இந்த கருப்பு தோலெல்லாம் க்ளீனாக வந்துச்சு. சூப்பர் ஜூஸ் ரெடி, சூப்பர் கலரில் ஜூஸ் போட்டாச்சுங்க. குடிச்சிடலாம். தண்ணியில் ஊற்றல, பியூர் ஜூஸ் போட்டிருக்கோம். அருமையான டேஸ்ட்டு போட்டிருக்கோம். ஓகேங்களா? Plums Ooty apple juice, drums apple கொடுங்க கூட சொல்கிறாங்க சிலர். ஆனால் வேறு பேர் கூட சொல்கிறாங்க, எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இது ஒன்று தான். ஓகேங்களா? இந்த பழம் வந்து பார்த்தா சூப்பராக அருமையான கலரில் நல்லா நாகப்பழம் கலரில் அருமையாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஜூஸை குடிச்சிடலாம். அடிக்கடி ஜூஸ் போடுங்க, குடிங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே காய்ஸ், ஒரு நாளைக்கு ரெண்டு பழம் சாப்பிட்டாலும் போதும், இல்லை ஒரு கிளாஸ் ஜூஸ் குடிச்சா போதும் போதும்னு சொல்கிறாங்க. உடம்பு தேவையான சத்துக்கள் இதில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் இந்த ஜூஸை குடிச்சிருவோம் இப்போது. ஓகே, சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. ஓகேங்களா?
தித்திப்பாக இருக்குது, லைட்டாக புளிப்பும் இருக்குது. ஆனால் பழம் சூப்பராக இருக்குது. ஜூஸும் அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் இதே போல் ஜூஸை போடுங்க, குடிச்சு பாருங்க. குடிச்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள், ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பண்ண வேண்டிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே காய்ஸ், இதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை வீடியோ லாஸ்ட்டில் சேர்க்குறேன், பேசிங்க. ஓகே.